ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக ஆஷாட நவராத்திரியில் மந்திர வாராகியை பற்றி சிந்திக்கிறதுக்கு இருக்கும். பராசக்தி பல சக்தி வடிவமாக வெளிப்பட்டு இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களுக்கும் தாயாக இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட அந்த பராசக்தி ராஜராஜேஸ்வரியாக லலிதா பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய அந்த தேவியினுடைய படை தளபதியாக விளங்கக்கூடியவள் வாராகி. வராக ரூபம் எடுக்கும்போது அதனுடைய சக்தி வடிவமாக வாராகியாக வெளிப்பட்டு இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் எல்லா விதமான வெற்றியையும் கொடுக்கக்கூடிய சக்தி வடிவமாக விளங்கக்கூடியவள். அம்பாளை பஞ்சமியில் வழிபாடு பண்ணும்பொழுது விசேஷ அனுகிரகம் பண்ணக்கூடியவள். அப்பேற்பட்ட அந்த மந்திர வாராகி நமக்கெல்லாம் துணையாக இருந்து எல்லா விதமான துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடிய சக்தி வடிவமாக விளங்கக்கூடியவள். தசமகா வித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய 10 விதமான விசேஷ பாக்கியங்கள் இந்த ஜீவன் அடையிறதுக்காகவே 10 விதமான ஞான ஸ்வரூபமாக தசமகா வித்தை இருக்குது. அதை தான் அபிராமிபட்டர் அழகாக வர்ணிப்பார். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்ச உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான்மறை சேர்திரு நாமங்கள் செப்புவரே அப்படின்னுவர். அப்படி வாராகி வடிவமாக இருந்தும் அனுகிரகம் பண்ணக்கூடியவள். அப்பேற்பட்ட அந்த வாராகிக்கு பல மந்திரங்கள் பூஜா விதானங்கள் இதெல்லாம் இருக்குது. அப்படி அம்பாளை வழிபாடு பண்ணால் எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும். எல்லா விதமான எதிரிகளுடைய துன்பங்கள் இருந்தெல்லாம் விலகி வாழ்க்கையில் என்னெல்லாம் பாக்கியம் உண்டோ எல்லாத்தையும் அடையலாம். அம்பாள் விவசாயத்துக்கு தேவையான அந்த கலப்பையை வச்சுருக்கா அப்படின்னா இந்த பூமியில் எல்லா சக்திகளும் பூமியிலிருந்து தான் கிடைக்கிறது. அப்படி அந்த பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த தானியங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஆயுதத்தை கையில் வச்சுருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த தானியங்கள் எப்படி பல உயிர்களுக்கு பிரசாதமாக கிடைக்குதோ அது மாதிரி ஒரு விவசாயி மாதிரி உள்ளம் உயர்ந்த உள்ளம் இருப்பவாளுக்கு துணையாக இருப்பா அப்படின்னு அதனுடைய சூக்ஷ்மம். அப்படி ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறான்னா எல்லாத்தையும் அவனே சாப்பிட முடியாது இல்லையா? பல உயிர்கள் சாப்பிடும், பல ஜீவராசிகளுக்கு போகும். மனிதன் மட்டும் இல்லை, பல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கும். அது மாதிரி எல்லா உயிர்களுக்குமாக இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு உற்ற துணையாக வழித்துணையாக விழித்துணையாக இருக்கக்கூடியவள் வாராகி. அவளுக்கு பல மந்திர விதானங்கள்லாம் இருக்குது. அதை வழிபாடு செய்யும்பொழுது அதுக்கான பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். அதை ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமியில் அம்பாளை வர்ணிக்கலாம். அம்பாளை பற்றி சிந்திக்க வாய்ப்பை கணபதி கொடுத்துருக்கார். அம்பாளுடைய ஸ்லோகங்கள்லாம் அவ்வளோ விசேஷமாக வர்ணிக்கிறது. அம்பாளுக்கு அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் இதெல்லாம் இருக்குது. அதில் அம்பாளை வர்ணிக்கும் பொழுது குண்டலினி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்னு அம்பாளை வர்ணிக்கும் பொழுது அம்பாள் அனுகிரகம் நமக்காக பண்ணுவாள். அம்பாளுடைய காயத்ரி ஓம் ஷாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்னு அம்பாளுடைய அந்த காயத்ரி மந்திரம். அப்பேற்பட்ட அந்த பராசக்தி ஞானத்தை தூண்டட்டும். ஷியாமலானா கருமை நிறம் உடையவள், ஹலஹஸ்தான்னு அம்பாள் அந்த உழவுக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த கலப்பையை கையில் வச்சுன்னு இருக்கா. அப்பேற்பட்ட அந்த வாராகி என்னுடைய ஞானத்தை தூண்டட்டும், அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு துணை இருக்கட்டும்னு வர்ணிக்கிறது. அம்பாளுடைய மூலமந்திரம் ஓம் I'm க்ளௌம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி I'm க்ளௌம் I'm அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோஹே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ I'm க்ளௌம் I'm சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர்முககதி ஜிஹ்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு I'm க்ளௌம் I'm டஹ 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 ஹும் ஃபட் ஸ்வாஹா. அம்பாளுடைய மூல மந்திரங்கள் நிறைய இருக்குது. அதில் இது ஒரு விசேஷமான மூல மந்திரம். அம்பாளை மந்திரத்தினுடைய ஜப பலனாக அம்பாளுடைய அருளை அடையலாம். வாராகி பிரார்த்தனை ஸ்லோகம். ஓம் நமஸ்தே தேவி தேவேஷி நமஸ்தே ஈப்சிதப்பிரதே நமஸ்தே ஜகதாம் தாத்ரி நமஸ்தே பக்தவத்சலே. ரசம் ரூபம் ச கந்தம் ச சப்தம் ஸ்பர்ஷம் ச யோகினி சத்வம் ரஜஸ்தமச்சைவ ரக்ஷேன்னாராயணி சதா. ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி த்விஷோ ஜஹி புத்ரான் தேஹி தனம் தேஹி சர்வான் காமாம்ச்ச தேஹி மே. ஓம் யஸ்யோ நாமரூபாभ्यां யா தேவி சர்வமங்களா தயோः சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகித் திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முக்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே அன்றே தடுத்தனை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திரு உளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே அம்மா. ஓம் வாராகியை நமோ நமஹ.